எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் ஒரு முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையில் அரசு துறையை தெரிவு செய்வதற்கு, அதாவது தொழில் உலகில் அரசு துறையை தெரிவு செய்வதற்கு பிரதானமான முக்கியமான காரணமாக இருப்பது ஓய்வூதிய நலன்கள். ஏனைய துறைகளில் அதிகரிக்கப்பட்ட சம்பள கொடுப்பனவுகள், சலுகைகள் கிடைத்த போதிலும் அரசு துறையை நாடி நிற்பதற்கான பிரதான காரணமாக இருப்பது இந்த ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப்பெறுவது. இலங்கையில பார்த்தோம் என்று சொன்னா இந்த ஓய்வூதிய நலன்கள், ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் எதிர்நோக்குகின்ற மிக மிக பிரதான பிரச்சனையாக இருப்பது ஓய்வூதிய நலன்கள் உரிய கால நேரத்தில் கிடைக்கப்பெறாது இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதாவது புதிதாக ஒரு அரச ஊழியர் ஓய்வு பெறுகின்ற போது அவர் பல வருடங்கள் இந்த ஓய்வூதிய நலன்களை பெற்று முதலாவது ஓய்வூதிய நலனை பெறுவதற்கு காத்திருக்கின்ற சூழ்நிலைகளும் கூட இலங்கையில் இடம்பெற்று வருகிறது. அவருடைய தனிப்பட்ட கோவையில் பல குறைபாடுகள் இருக்கின்ற சூழ்நிலை காணப்பட்டாலும் கூட அவர் அந்த ஓய்வு பெற்றவர் அவருக்குரிய உயிர் வாழ் உரிமையை கூட இது சவாலுக்குட்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இவ்வாறு ஓய்வூதிய நலன்கள் உரிய காலத்தில் அதிகரிக்கப்படாமை அல்லது அவை உரிய காலத்தில் கிடைக்கப்பெறாமை போன்ற சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்ட ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய அமைப்புகள் இந்த ஓய்வு பெறுகின்ற உரிமையை அடிப்படை மனித உரிமையாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிகளை எடுப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அண்மையில் ஒரு செய்தித்தாளில் வெளியான செய்தியில் இதை அவர்கள் உள்ளடக்கியிருக்கிறார்கள். විශ්‍රාමික දෛනික අයිතිය ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට නැවත ඇතුල් කරනු என்று சொல்லி ஒரு வேண்டுகோளை அரசுக்கு அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் யாப்பில் பார்த்தோம் என்று சொன்னால் சமூக பாதுகாப்பு உரிமையாகத்தான் இந்த ஓய்வூதிய உரிமை உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தனிநபர் உரிமையாக அல்லது ஒரு மனித உரிமையாக உள்ளடக்கப்படாத ஒரு சூழல் காணப்படுகிறது. பொதுவாக அவர் உள்ளடக்கப்படுவதில்லை. இருப்பினும் கூட எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இவை இவ்வாறு அமைகின்ற போது நீங்கள் சட்ட ரீதியான சில உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு துணையாக இருக்கும். அதாவது 2016ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கை அரசாங்கம் அத்தருணத்தில் முறையாக அமுல்படுத்தாத போது சில ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் ஒரு அடிப்படை மனித உரிமை வழக்கினை தாக்கல் செய்த போது அதனை உயர் நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்திருந்தது. அதாவது அது ஒரு மனித உரிமை மீறலாக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்ய முடியாத ஒரு அம்சமாக அப்போது நீதிமன்றம் கணித்திருந்தது. எனவே ஓய்வூதிய நலன் பெறும் அமைப்புகளுடைய கோரிக்கையானது ஓரளவு சாதாரணமானது என்பதை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். காரணம், ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு இந்த தொடர்ச்சியாக அவர்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற சூழல் அல்லது அவர்களுடைய பொருளாதார வாழ்வுரிமைகள் வந்து அச்சுறுத்தலுக்குள்ளாகின்ற ஒரு சூழல் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இலங்கையில் இருக்கிற சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் எதிர்காலத்தில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களும் எதிர்நோக்குகின்ற அதிமுக்கிய பிரச்சனை என்னவெனில், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சுற்றறிக்கைகளில் கூறப்பட்ட ஓய்வூதிய உரிமைகள் நலன்கள் வந்து உரிய கால நேரத்தில் கிடைக்கப்பெறாத ஒரு சூழல், அந்த உரிமைகள் அல்லது உதவித்தொகைகள் உரிய நேரத்தில் கிடைக்காத போது அதில் பலனில்லை என்பதை அரசாங்கம் கவனத்தில் கொள்வது அவசியமானது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய இந்த கோரிக்கையானது, அதாவது அவர்களுடைய உரிமை வந்து ஒரு முக்கியமான ஒரு உரிமையாக அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது வந்து நீண்ட காலமாக இருந்து வருகின்ற ஒரு பிரச்சனை. எனவே ஓய்வூதிய நலன் பெறும் அமைப்புகள் கூட்டாக ஒன்றிணைந்து இதனுடைய அம்சங்களை, அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய உரிமையை மேலும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட உரிமையாக அரசியல் யாப்பில் சேர்த்து கொள்ளப்படுவது காலத்தின் கட்டாயமாக காணப்படுகிறது. இலங்கையினுடைய புதிய அரசாங்கமானது அரசியல் யாப்பினை திருத்துவதற்குரிய நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த உரிமைகளையும் புதிய அரசியல் யாப்பில் இணைத்துக் கொள்வதற்கு பாடுபடுவது ஓய்வூதிய அமைப்புகளுடைய கடமையாகும் என்றதை கூறி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.